நீங்கள் நிறைய பேர் கவுன்சிலிங் பண்ணியிருப்பீங்க, நிறைய டிவோர்ஸஸ் பார்த்துருக்கீங்க. நீங்கள் அதிகமாக லவ் மேரேஜ்லேருந்து அந்த divorce கேட்குறவங்க பார்க்குறீங்களா, இல்லை அரேஞ்ச் மேரேஜ்லேருந்து பார்க்குறீங்களா?
மோர் வந்து பார்த்தீங்கன்னா, more on the love marriage side அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா மோர் ஆஃப் லவ், இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் நான் சொல்கிறேன். நாங்கள் டீல் பண்ண கேசஸ் வச்சு இந்த மாதிரி நாங்கள் அனாலிசிஸ் பண்ணலை இது வரைக்கும். But maybe we have to do. But நீங்கள் கோர்ட்டில் ஆன் டே டு டே பேசிஸில் போகிறாங்க இல்லைங்களா கான்வர்சேஷன், இந்த Save Indian family foundation வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லா கோர்ட்ஸ்லேயுமே வந்து யாராவது மெம்பர் இருப்பாங்க. ஏதாவது ஒரு கோர்ட்டில் அவங்க ஏதாவது ஒரு கேஸ் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அக்ராஸ் குளோப் நான் சொல்கிறேன், not only within the state or not in the country, but across globe.
நீங்கள் சந்தித்த ஒரு ஆண் வந்து மோசமாக அழுத ஒரு தருணம்.
அழுகுறதை விடுங்க, ஒருத்தர் சூசைட்லேருந்து நாங்கள் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி காப்பாற்றிட்டு வந்தோம். அந்த அளவு வந்துட்டு அந்த மனுஷன் ஆல்ரெடி வந்துட்டு ஃபோர் நைன்டி எயிட் கேஸ் இருக்கு, வரிசையாக கேஸ் கேஸாக போட்டுட்டு இருக்காங்க அவங்க ஒய்ஃப். என்னன்னா இவர் divorce கொடுக்க மாட்டேங்கிறாரு, இவரை ஃபோர்ஸ் பண்ணி ஏதாவது பண்ணணுன்றதுக்காக வரிசையாக போய் போய் கேஸாக வந்துட்டு போட்டுட்டு இருக்காங்க. அந்த மனுஷன் வந்துட்டு எனக்கு இனிமேல் வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சூசைட் அளவுக்கு வந்துட்டு போன ரெண்டு வாரம் முன்னாடி தான் நாங்கள் தான் வந்துட்டு கவுன்சிலிங் பண்ணி, இல்லைப்பா இதெல்லாம் வந்துட்டு ஆண்களுக்கு சட்டம் கிடையாது தான், ஆனால் வந்து நீ வாழ்ந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவரை வந்துட்டு சரி ஓகே சைக்காலஜி கவுன்சிலிங் கொடுத்து அங்கே இருந்த மெம்பர்ஸ் அவரை போய் பார்த்து அந்த மாதிரி சூசைட்லேருந்து வெளில கொண்டு வந்தாங்க. அழுகுறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சிம்பிள் நீங்கள் சொல்றது. இங்கே முக்கால்வாசி வந்துட்டு சூசைடை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க ஆம்பளைங்க.
நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு, ஏன்னா இது எனக்கு மனசில் இன்னும் அப்படியே இருக்குது. ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் பேக் வந்து ஒரு மெம்பர் அப்போ தான் வந்து காண்டாக்ட் பண்ணுறாரு. அவர் வந்து நான் கவுன்சிலராக இருக்கனால எனக்கு கீழே அசைன் ஆனார். ஸோ அப்போ நான் அவர்கிட்ட சொல்லும் போது, உனக்கு if you feel like talking to someone, ஏதாவது உனக்கு யார்கிட்டயோ பேசணும் போல் இருந்ததுன்னா நீ பேசு அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணியிருந்திருக்காரு. பட் நான் எடுக்கல. Almost like twelve o'clock two ஓ கிளாக்லாம் அந்த மாதிரி மிஸ்டு கால் இருக்குது, நான் கவனிக்கல. மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஃபைவ் ஓ கிளாக் எடுத்தும் போது அப்போ தான் சொன்னார். நான் வந்து ரொம்ப பயந்து தான் வந்து அவருக்கு திருப்பி காலே பண்ணேன். ஏன்னா எனக்கு கால் பண்ணியிருக்காரு, because அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட் வந்து நமக்கு தெரியும். அவர் இப்போ தான் வந்து அந்த விக்டிம் எப்படி அவருக்கு தோணிட்டு இருந்தவர். அவர் என்கிட்ட சொன்னதுன்னா, நான் என் ஒய்ஃபு தான் உலகம், என் குழந்தை தான் உலகம்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசி வரைக்கும் இவங்களுக்காக நினச்சி ஒரு பில்டிங் நான் கட்டி வச்சுருந்தேன். இப்படி தான் எனக்குன்னு ஒரு தாஜ்மஹால், என் ஒய்ஃபு, என் குழந்தை அப்படின்னு. அது எல்லாமே உடஞ்சி ஒரு நாளில் போயிடுச்சு அப்படிங்கும் போது அவ அவரால் தாங்கிக்க முடியல. அவங்க அம்மாவும் பார்த்துட்டு, பையன் என்ன இப்படி ஆயிட்டான், என் பையனை என்னால் இப்படி பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு, அவன் முதுகு வலிக்குதுன்னு சொல்லி ரொம்ப அலறாம்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்கிட்ட அலறாங்க. ஃபோனில் என்கிட்ட அலறாங்க, என் பையனை நான் இப்படி பார்த்ததில்ல. அப்புறம் இந்த பையன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும் போது அப்போ தான் சொன்னார், நான் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஹெல்ப்லைன் ஒன்று எடுத்தேன், நைட்டு நான் சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னேன்.
அப்போ அவங்க எனக்கு half an hour forty five minutes வந்து அவங்க எனக்கு கவுன்சிலிங் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, எனக்கு சோக் ஆகிற மாதிரி இருக்குது, எனக்கு ஏதோ வலிக்கிற மாதிரி இருக்குது, நெஞ்சில் இந்த இடத்துல ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குது, பேக் பெயின் ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் இமீடியட்டாக அந்த ஊரில் இருந்த ஒரு கவுன்சிலர் வந்து அங்கே சென்ட் பண்ணி அவரை விசிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் அவரை சென்னைக்கு நெக்ஸ்ட் வீக்கில் வர வச்சு இங்கே தென் we pacified him. கொஞ்சம் அட்ரஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைக்கி அவரும் ஒரு கவுன்சிலராக இருக்கார். எந்த இடத்துலையுமே வந்து நீங்கள் எந்த ஒரு மீடியாலேயோ இல்லை எங்கேயுமே இந்த மாதிரி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். It's a genuine question from my side. Dowry வந்து கொடுக்கறதும் தப்பு, கரெக்டுங்களா? dowry வாங்குறது தப்புங்கும் போது dowry கொடுத்தவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஏதாவது சேனல்ஸ் ஏதாவது கவர் பண்ணியோ இல்லை ஏதாவது கேசஸ் வந்திருக்கோ தெரியல.
அப்படி ஒன்றும் நடக்காது.
அண்ட் எங்கேயாவது வந்து ஒரு ஆண் வந்து ரேப் பண்ணப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்கா?
ம்.
பட் இதெல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது.
dowry ன்றது வந்துட்டு ஒரு சொசைட்டிக்கு அகைன்ஸ்டானது, ஸ்டேட் வெர்சஸ் ஹஸ்பண்ட் அப்படின்னு தான் ஓடுமே தவிர ஒய்ஃப் வெர்சஸ் ஹஸ்பண்ட் ஓடுறது இல்லை. அதை வந்துட்டு காசு கொடுத்து காம்ப்ரமைஸ் குறைச்சி அப்படின்னு வந்து பண்ணிட்டு அதை என்கரேஜ் பண்ணலாங்களா? இல்ல, அதெல்லாம் முடியாது. பொய் கேஸ் வந்து நீ போட்டிருந்தீங்கன்னா உங்க மேல நடவடிக்கை எடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது வந்துட்டு அந்த சிஸ்டமே வந்து டிஸ்கரேஜ் ஆயிரும்.
ஈவன் கஸ்டடி பார்த்தீங்கன்னா மோரோவர் வந்து மதர்ஸ்க்கு தான் வந்து கஸ்டடிஸ், சில்ட்ரன் கஸ்டடி வந்து மதர்ஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. ஆண்களுக்கு வந்து இது வரைக்கும் மோஸ்ட்டாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது மோஸ்ட்டாக எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர்டு பேரண்டிங் சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஒரு பெண் வந்து கேஸுக்கு ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா அவங்க லோக்கல் தங்கி இருக்கிற இடத்துலயே போட்டுக்கலாம். ஆனால் ஒரு ஆண் கேஸை ஹேண்டில் பண்ணால் ஒரு வேளை டிஸ்ட்ரிக்ட் தாண்டி ஒரு சிலர் இங்கேருந்து நாலஞ்சு ஸ்டேட் தாண்டி போகிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருத்தர் மகாராஷ்டிரா போகிறாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற டெல்லியில் இருக்கிற ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு வராரு.
மும்பை சொன்னேன் இல்லைங்களா?
அப்போ அவர் ஒரு ஒரு நாள் கேஸுக்காக ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஃப்ளைட் பிடிச்சி வந்துட்டு போகணும். ஒரு வேளை அன்னைக்கும் அந்த ஆப்போசிட் பார்ட்டி வரலன்னா அவருக்கு அந்த ஒரு வாரத்துடைய ஏர்னிங் மொத்தமாக போகும். அவர் வந்துட்டு இங்கே குழந்தையோ ஒய்ஃபோ, அதாவது ஃபேமிலி லாஸ் பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி கூட சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் அவர் எப்படி முயற்சி எடுத்தாலையும் வந்து அவர் பொருளாதாரத்தையும் இழந்து, ஆண் மட்டும்தான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி கேஸ் பண்ணி பார்க்க போக போக வேண்டியிருக்குது. ஆனால் பெண்ணுக்கு வந்து அந்த இது இல்லை, அவங்க அவங்க தங்கியிருக்கிற இடத்துலையே கேஸை போட்டுக்கலாம். அதேமாதிரி ஆணுக்கு மட்டும்தான் அஞ்சு விஷயங்கள் பார்க்க வேண்டிய ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒன்று இருக்குது. என்னென்னா அப்பாவையும் பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், ஒய்ஃபை பார்க்கணும், குழந்தைங்கள பார்க்கணும், அவரையும் பார்த்துக்கணும், அவர் சார்ந்திருக்கவங்களையும் பார்த்துக்கணும். அதாவது லீகல் சைல்டாக இருந்தாலையும் பார்க்கணும், இல்லீகல் சைல்டாக இருந்தாலையும் பார்க்கணும்.
ஒரு ஆண் திருமணம் பண்ண போறாருன்னா அவருக்கு என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
ஆண் திருமணம் பண்ண போறாருன்னா வந்துட்டு திருமணம் பண்ணாத ராசா அப்படின்னு அட்வைஸ் ஃபர்ஸ்ட் கொடுப்போம்.
இல்லை ஃபேமிலி சிஸ்டம் உடைக்காமல் சொல்லுங்கள், இதெல்லாம் பண்ணுங்க, பண்ணாமல் இருக்க முடியாது.
ஃபேமிலி சிஸ்டம் உடைக்காம வந்துட்டு அன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரிஸ்க் தாங்க சொல்லணும்னா. எனக்கு ஈகோனால வந்துட்டு நீங்க என்னைக்குனாலும் உங்க குடும்பத்தோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுக்கப்படலாம், ஜஸ்ட் ஒரு சின்ன ஆர்குமெண்ட்டுக்கு. அதனால வந்துட்டு இது கேரண்டிலாம் கொடுக்க முடியாது. ஆண் கல்யாணம் பண்ணானா அவன் வந்துட்டு எந்த லீகல் இஷ்யூஸையும் ஃபேஸ் பண்ண மாட்டான்.
இல்லை இல்லை அவங்களோட குடும்பம் நடத்த அட்வைஸ் கொடுங்க. பெண்களோட
ரெண்டு பேரும் வந்துட்டு விட்டு கொடுத்து டாலரன்ஸோட இருந்து அந்த மாதிரி குடும்பம் நடத்தினா நல்லது.
ஸோ ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணுறாங்க, பண்ணதுக்கப்புறமா whatever may whatever maybe the reason, அவங்களுக்குள்ளால என்ன டிஸ்பியூட்டோ என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அந்த ஃபேமிலி அவங்களுக்குள்ளாலே பேசி முடிக்கிறது ரொம்ப நல்லது. அதை அடுத்தவங்களோ பக்கத்து வீட்லேயோ அவங்க அப்பா அம்மாக்கோ எதுவுமே சொல்லாமல் இவங்களுக்குள்ளாலே பேசி ஒன் வீக்கோ வெளியில் போய் ஏதாவது பேசி கீசி தீர்த்துட்டாங்கன்னா it will be more advisable.
என்ன சார் சொல்லுவீங்க?
இது செலக்ட் பண்ணுறதுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு யார் வேணும்னு ரொம்ப தெளிவாக இருங்க. ஏன்னா நீங்கள் ஒரு முறை செலக்ட் பண்ணிட்டு பின்னாடி நீங்கள் யோசிக்கிறத விட, நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன மாதிரி ஆள் வேணும், நீங்கள் எதிர்பார்ப்பு என்ன. ஏன்னா உங்களை ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அதாவது இப்போ நான் என் கணவர் இப்படி தான் இருக்கணும், மனைவி இப்படி தான் இருக்கணுன்றதை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு you have lot of choice. ஒரு ஒன்ஸ் is select பண்ணிட்டீங்கன்னா இவங்க கூட தான் வாழ்க்கை ஒரு முறை கடைசி வரைக்கும் ஒருத்தர் கூட நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக அந்த வாழ்க்கையை எடுத்துகிட்டு போங்க. அது உங்களுக்கும் நல்லது, அந்த குழந்தைங்களுக்கும் நல்லது, சமுதாயத்துக்கும் நல்லது.
ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் பண்ண போகிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு டிப்ஸ் என்ன?
Love marriage or arrange marriage, இது ரெண்டுலேயுமே வந்து உங்கள் ரெண்டு பேர்த்த நீங்கள் புரிஞ்சுக்க ஒரு டைம் பீரியட் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அது ரெண்டு மாசமாக இருக்கலாம், மூணு மாசமாக இருக்கலாம். ஏன்னா அந்த காலத்தில் வந்து நான் என் புருஷனை பார்க்காம தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. நான் உங்கள் அம்மாவை பார்க்காம தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், வந்தே ஒரு வாரம் கழிச்சு தான் பார்த்தேன், இல்லைன்னா தூரத்துலேருந்து கண்ணாடியில் இப்படி காட்டுவாங்க இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. நானே கேள்வியும் பட்டிருக்கேன், கேட்டிருக்கேன். கண்ணாடியில் காட்டுவாங்க, அதில் தான் முகத்தை பார்த்துக்குவேன். அது எல்லாமே இருந்தது, இல்லைன்னு சொல்ல. பட் கான்டெம்பரரி இப்போ என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மாற்றிக்கிறது தப்பு கிடையாது. பட் நம்மளுடைய கலாச்சாரம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது தான் வந்து இவ்வளோ நாளாக சொல்லி தான் இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த டாபிக் ஆஃப் divorce லாம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வரனால அது வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு போகுது. It doesn't mean அடுத்தவங்க பண்ணுறாங்க அடுத்தவங்கள பார்த்து நம்ம பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ரெண்டு பேர்த்த புரிஞ்சுக்கோங்க. செகண்டு, இது உங்கள் ரெண்டு பேருக்குமான பந்தம் மட்டும் கிடையாது, ரெண்டு குடும்பங்களுக்கான பந்தம் ஆகுது அந்த இடத்துல. ஏன்னா நிறைய ஃபேமிலிஸ் இப்போ பிரேக் ஆகுறது பார்த்தீங்கன்னா, சம்மந்தி அந்த அந்த வீட்டு அம்மாவுக்கும் இவங்களுக்கும் செட் ஆகலை அப்படிங்கிறனாலையும் நிறைய பிரேக் ஆகுது. ஃபர்ஸ்ட் இந்த கல்ச்சுரல் ஓரியன்டேஷன் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே செட் ஆகுதா, இதெல்லாம் எப்படி ப்ராக்டிக்கலாக நீங்கள் சொல்கிறதெல்லாம் பாசிபிளா அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் கேட்கலாம். பட் இதை நோக்கி ஒரு ஸ்டெப் எடுக்கிறது தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது. அது எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ அதை ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுங்கிறதுக்காக கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபேக்காக வந்து நான் இப்படிப்பட்ட கேரக்டர்னு நீங்கள் கொஞ்சம் ரொம்ப ஸ்மார்ட்டாக, நான் வந்து ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டட், நான் வந்து இந்த மாதிரி உனக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படிலாம் இல்லை. நீங்கள் நார்மலாக இருந்துட்டீங்கனாலே அப்போவே தெரிஞ்சிரும். ஃபேக்காக நம்ம அந்த இடத்துல இருந்தே நம்மளுடைய இதை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பட் அது ரொம்ப நாள் சஸ்டெயின் ஆகிறது கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு டைம் பீரியடில் கல்யாணம் அதே தான், நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி தானே என்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க, இப்போ ஏன் மாற்றி பேசுறீங்க அப்படிங்கிறது வருது. ஸோ இதை பார்த்துக்கோங்க. கல்யாணத்துக்கு பிஃபோர் வந்து இதெல்லாம் பண்ணணும். கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேர் இன்னைக்கு குடும்பம் அப்படின்னு வந்துச்சுன்னா மற்றவங்களும் அனுசரித்து போகணும், நீங்களும் அடுத்தவங்களும் அனுசரித்து போகணும். விட்டு கொடுத்து போகிறதுங்கிறது அந்த டாலரன்ஸ் லெவல் இன்னைக்கு ரொம்ப கம்மியாயிட்டே போகுது. அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க.
இவ்வளோ நம்ம அலிகேஷன்ஸ் தான் பேசியிருந்தோம். பட் உங்கள் லைஃப்லேயும் ஒரு நல்ல பெண் இருப்பாங்க, உங்களை நேசிக்கக்கூடிய, நம்ம நம்ம நேசிக்கக்கூடிய ஒரு பெண் இருக்க தான் போகிறாங்க.
சரி, அதை நான் எமோஷனலாக வந்துட்டு நேச்சுரலாகவே சொல்கிறேன். என் லைஃப்ல வந்துட்டு நேசிக்கக்கூடியது வந்துட்டு என் தாயார், ஓகேவா? ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே வந்துட்டு எனக்கும் எங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது வந்து நான் நேசிக்கக்கூடியது வந்துட்டு என் பெண் குழந்தை. எனக்கு வந்துட்டு எட்டு வயசுல இருக்காங்க. I lost her, தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆஹ் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க சிஸ்டம் அந்த மாதிரி, ஓகேங்களா? ஒரு பொருள் மாதிரி வந்துட்டு எழுதி வாங்கிட்டாங்க.
ம்
என்னன்னா வந்துட்டு இருந்தாலும் நான் ஒரு தகப்பனா இந்நாள் வரைக்கும் வந்துட்டு அந்த பெண் குழந்தைய நான் நினைச்சிட்டு தான் இருக்கேன். நைட்டு தூங்கும்போது வந்துட்டு அதை நினைச்சிட்டு தூங்குனாதான் வந்துட்டு எனக்கு தூக்கம் வரும். இன்னும் கூட அந்த பெண் குழந்தையோட வந்துட்டு பொம்மைகள்லாம் இன்னமும் நான் வச்சிருக்கேன். அவ வந்துட்டு ஒன்பது மாசம் இருக்கும்போது அவ ஆடின பொம்மைகள், அந்த யூஸ் பண்ண வந்துட்டு அந்த ஜான்சன் பேபி ஆயில் வச்சிருக்கேன். நான் இப்ப காட்டட்டுங்களா உங்களுக்கு?
ம்
இன்னமும் வந்துட்டு அவ யூஸ் பண்ண பொம்மைகள் இதெல்லாம் பாருங்களேன். அவ அந்த சமயத்துல இருந்தபோது Johnson baby oil expiry date வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. இதுதான் கடைசியா என் பெண் குழந்தையோட நினைவுகள். என் பாப்பாவோட நினைவுகள் இவ்வளவுதான் என்கிட்ட இருக்குது, ஓகேங்களா? இந்த நிலைமை எந்த அப்பாவுக்கும் வரக்கூடாது, ஓகேங்களா? அதுக்காக தான் நாங்கள் வந்துட்டு இப்போ சேவ் இந்தியன் ஃபேமிலி ஃபவுண்டேஷன்ல வர அப்பாங்கள்லாம் வந்துட்டு குழந்தைங்க கிட்ட இருந்து பிரியாம எனக்கு என்ன நடந்துச்சோ அதெல்லாம் நடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோங்க.
அந்த கேமரா தான் உங்களுடைய பொண்ணு. அவங்ககிட்ட நீங்கள் என்ன சொல்ல விரும்புவீங்களோ சொல்லுங்கள்.
அப்பா ஆல்வேஸ் லவ்ஸ் you, நல்லபடியா வளரணும். சிஸ்டம் வந்துட்டு நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிருந்தாலும் என்னைக்குனாலும் நம்ம ஒரு நாள் மீட் பண்ண தான் செய்வோம். அப்பா வந்துட்டு உன்ன மாதிரி மற்ற குழந்தைங்களுக்கு ஆகக்கூடாதுன்றதுக்காக சேவ் இண்டியன் ஃபேமிலி ஃபவுண்டேஷன்ல நாங்கள் வந்துட்டு போராடிட்டு இருக்கோம். வந்துட்டு உன்ன மாதிரி வந்துட்டு மற்ற குழந்தைங்க அப்பா இல்லாத அனாதை ஆகக்கூடாதுன்றதுக்காக அதை நிறுத்துறதுக்காக என்னால் முடிஞ்சதை ட்ரை பண்ணிட்டு இருக்கேம்மா. உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன்ட்டு எனக்கு உனக்கு தெரியணும். அதுக்காக தான் நீ வந்து நீ சின்ன வயசுல ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல நீ ஆடின பொம்மைகளை கூட நான் இன்னமும் வந்து வச்சிருக்கேன், என்னைக்குமே வச்சிருப்பேன். இது உனக்கு தெரியணும் டேடி உன்னை எவ்வளோ லவ் பண்றாங்க அப்படின்ட்டு. என்னைக்குனாலும் ஒரு நாள் சந்திப்போம் நாம, ஓகேங்களா?
என்னோட ரெண்டாவது குழந்த ரெண்டு மாசத்துல பார்த்தது சார் கடைசியாக. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. கோர்ட்டில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. அவங்க பார்த்தீங்கன்னா குழந்தை இப்படி இப்படி போயிட்டு இருக்கும், என்னை தாண்டி தான் போகும், என்னை பார்த்துட்டு தான் போகும். ஆனால் நான் தான் அப்பான்றது குழந்தைக்கு இது வரைக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஆக்சுவலி நம்ம நிறைய ஸ்டோரிஸ் இந்த இன்டர்வியூ நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆக்சுவலி ஒரு ஆணுக்கு வந்து நடக்கக்கூடிய எமோஷ்னல் அப்யூஸ்க்கு சட்டமோ இல்லை இந்த சமூகமோ அதுக்கு என்ன நிவாரணம் வச்சுருக்கு, அதுக்கு என்ன ஆன்சர் வச்சுருக்கு அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்கிறது தான் உண்மை. இவங்களுடைய எல்லா வழிகளும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக உங்களை சுற்றி இருக்க யாருக்கோ இந்த வழி நிச்சயமாக நடந்திருக்கவும் செய்யலாம். இதே போல் இன்னொரு இன்டர்வியூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, பாய்.